ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் வந்து கடலைப்பருப்பு சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கிறேன். கருவேப்பிலை, நாலு மிளகாய், கொஞ்சம் எண்ணெய், அடுப்பை பற்ற வச்சு வெங்காயம் வணங்குற அளவுக்கு வெங்காயம் வணங் வணக்கி விடலாம். வெங்காயம் நல்லா எண்ணெயில் வேகட்டும்.
கொஞ்சம் புளி, ஒரே ஒரு தக்காளி அரிஞ்சு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி கொஞ்சம், siragam, புளி போட்டாச்சு. தக்காளி ஒன்று நாலு அரிஞ்சு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கடலை கொஞ்சம் போடலாம். கடலையும் போட்டாச்சு. கொஞ்சம் siragam, கொஞ்சம் கொத்தமல்லி, வெ கொஞ்சம் கொத்தமல்லி இதையும் தொலா விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிருக்கலாம் ஆஃப் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அடுப்பத்தை வச்சு தேங்காயை போட்டு அதுக்குள்ளே போட்டு கிளறிக்கலாம்.
நல்லா தேங்காய் வணங் வணங்குற அளவுக்கு வணக்குங்க. கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அதுக்குள்ளே கஞ்சி சிந்திருச்சு, நம்ம அதை தொடச்சிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. கடலைப்பருப்பு சட்னி வந்து ஈஸியாக செய்கிற ஒரு சட்னி. நம்ம சீக்கிரமாக எடுத்து செஞ்சுக்கலாம். நம்ம சின்ன வெங்காயம் தெளிக்கிற கூட லேட்டானாலும் பெரிய வெங்காயத்துலேயே மீடியமான சைஸ் பெரிய வெங்காயம் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அதுலேயும் கூட இதை செய் செய்யலாம். சீக்கிரமாக டக்குன்னு செய்கிற ஒரு சட்னி இது. வீட்டில் இருக்கிறத பொறுத்து நீங்கள் கடலைப்பருப்பு எல்லாருமே வாங்கி வச்சுருப்பீங்கள்ல, அதை வச்சு செஞ்சுக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றியாச்சு. கடலைப்பருப்பு நூறு கிராம் எடுத்துருக்கேன். நூறே இல்லை, ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். நல்லா செவக்க வரைக்கும் எண்ணெயில் பொரியட்டும்.
கடுகோடு தாளித்து நம்ம கடலப்பருப்பு சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் வரும்ல, அந்த டேஸ்ட் வர வரைக்கும் வணக்கிக்கோங்க. நல்லா மணக்கும். எண்ணெய் உள்ளே இருக்குது, எண்ணெயை வடிச்சிட்டு மறுக்கா இந்த வெங்காயத்தை உள்ளே கொட்டி கிளறி எடுத்துக்கலாம். இந்த எண்ணெயை வடித்து வேறு ஏதாவது நம்ம யூஸ் பண்ணும்போது அதை ஊற்றிக்கலாம். அது எண்ணெயை நான் வடிச்சிட்டேன். மீண்டும் கொட்டி நல்லா கிளறி உப்பு தேவையான அளவு போட்டு மிக்சி ஜாரில் கொட்டி மறுக்க அரைச்சி அரைச்சி வச்சிட்டோன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடலப்பருப்பு சட்னி ரெடி. ஆனால் வெங்காயம் தேங்காய் நாலு மேலே தேங்காய் எவ்வளோ போட்டிங்க, வெங்காயம் எவ்வளோ போட்டிங்களோ அதே அளவு கடலப்பருப்பு போடணும். ஐம்பது கிராம்னா ஐம்பது கிராம் வெங்காயம், அப்புறம் மிளகாய் மிளகாய் நீங்கள் ஐம்பது கிராம் போட முடியாது, நாலு மிளகாய் தான் போடணும். ஆனால் உப்பு வந்து அளவாக போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது தாளிக்க தேவையில்லை, அப்படியே சாப்பிட்டுக்கலாம். கடலை பருப்பு வந்து நம்மளுக்கு ஆரஞ்சு கலராக இருக்கும். ஈஸியாக சீக்கிரமாக செய்கிற ஒரு சட்னி. சாப்பாட்டுக்கு இட்லி சட்னி, இட்லிக்கும் பணியாரம், தோசை, கோதுமை கோதுமை தோசை, எந்த இதுக்குமே நம்ம இந்த சட்னி செஞ்சு சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை by. இவ்வளோ தான்.